பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கூடு பயிராக வந்து நிறைய காய்கறிகள் வந்து நான் பயிர் வச்சிருக்கேன். கடையில் வந்து நம்ம சந்தையில் வாங்கினா கிட்டத்தட்ட பறிச்சு ஒரு வாரமாக 2 வாரமாக ஆகும். இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து காசு கொடுத்து வெளியில் மேக்ஸிமம் வாங்கிக்க மாட்டோம். நமக்கு எங்களுக்கு தேவை பராமரிப்பு ஒழுங்கா இருந்தால் எல்லா மண்ணிலும் எல்லாமே விளையுங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய் நட்டுருக்கோம். இது வெள்ளையில் பறிச்சு குழம்புல போடுன்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அப்படியே பூச்சிக்கொல்லி எதுவுமே பயன்படுத்துறதில்ல. ஊட்டி கொடைக்கானலில் அந்த மலைப்பகுதியில் தான் பெரும்பாலும் வந்து பீன்ஸ் விளையும். இது வந்து இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நம்ம தோட்டத்தை பற்றியே பார்த்துருப்பீங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை பயிர் வச்சுருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு தேவையான காய்கறிலாம் நானே சொந்தமாக விளைய வச்சுக்கிறேன். கூடு பயிராக வந்து நிறைய காய்கறிகளை வந்து நான் பயிர் வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி நம்ம வந்து சந்தையில் வந்து எதுவுமே வந்து கடையில் வந்து மேக்ஸிமம் வந்து காய்கறிலாம் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குறதில்ல. நம்மளுக்கு தேவையான காய்கறிலாம் நானே சொந்தமாக விளைய வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி நட்டுருக்கேன் பாருங்கள். முள்ளங்கிலாம் நல்ல ஈல்டிங் ஸ்டேஜ்லேயே இருக்குது. இது அப்படியே இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம பிடுங்கி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கடையிலேருந்து நம்ம சந்தையில் வாங்கினா கிட்டத்தட்ட பறித்து ஒரு வாரமோ 2 வாரமோ ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லையில் பறித்து குழம்புல போடுன்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வந்து அப்படியே பறித்து யூஸ் பண்ணிக்குவோம் சமையலுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய்லாம் வந்து பாருங்கள் காயே வச்சுருக்கு. இப்போ இது வந்து வெள்ளரிக்காய் நட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா கவுனிக்காகவும் விட்டுட்டாங்க. பெருசாகவே வளர்ந்துருச்சு பாருங்கள். வெள்ளரிக்காய்லாம் வந்து உடலுக்கு குளிர்ச்சி. அது வந்து வெயில் காலத்தான் சாப்பிட்ணும், மழை காலத்தில் சாப்பிடாது அப்படிலாம் கிடையாது. வருஷம் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்லாம். இதை வந்து நான் நட்ட வெள்ளரிக்காய் தான். இந்த ஹார்வெஸ்டிங் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா காயாகவே அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பியூட்டி பார்லர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து வெள்ளரிக்காய் வைப்பாங்கள்ல, அந்த வெள்ளரிக்காய் தான் இது. இது அப்படியே நம்ம சாப்பிட்லாம் வாங்க. எல்லாமே இதோடைய வெள்ளரிக்காயுடைய பூ தான். வெள்ளரிக்காய் செடி நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பேன் தெரியல. இது வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் மாதிரி தான். ரொம்ப பெருசாலாம் கொடி ஓடாது. இதை பாருங்கள், கிட்டக்கிட்டே வைக்கும். வெள்ளரிக்காய்லாம் நிறைய வகை இருக்குது. நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக தான் இந்த வெள்ளரிக்காய் நட்டுருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கும். இந்த பாருங்கள், மஞ்சள் கலர் எல்லாமே இதோடைய பூ தான். இப்போ வச்சு இது வந்து இதோடைய பருவ காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்து பயிர் தான் இது. வச்சு ஒரே மாதத்தில் ஈல்டிங் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கண்டினியூவாக காய்கறி காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நான் வச்சுட்டு சென்னைக்கு வேலைக்கு போயிட்டேன். இப்போ தான் வந்து பார்க்குறேனே. கிர்னி பழம் பாருங்க, இதுதான் கிர்னி பழம். ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இவ்வளோ சின்னதில் நானும் வெளியிலலாம் வந்து ஒட்டன் சத்திரம்லாம் வந்து போயிருக்கேன். அங்கேயே கூட இந்த அளவுக்குலாம் நான் வந்து பார்க்கலங்க. இதை பாருங்க, இதுதான் இதோடைய அடிப்பகுதி. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கும் ஒரு 3 இன்ச்சஸ் தான் இருக்கும். அங்கேயே வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிச்சு. பராமரிப்பு ஒழுங்காக இருந்தால் எல்லா மண்ணிலும் எல்லாமே விளையுங்க. நம்ம தாங்க வந்து அந்த ஊரில் தான் விளையும், இந்த ஊர் தான் விளையும் அப்படின்ட்டு நம்ம ஒரு தப்பான ஒரு எண்ணத்தை வச்சுருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நம்ம மண்ணிலையும் எல்லாமே வரும். அது சாத்தியமே. அதை கண் கூட நீங்கள் பார்க்குறீங்களே.
இப்போ வந்து இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு வரணும். இது வந்து பிஞ்சு தான். இது நல்லா இவ்வளோ பெருசு வந்தீங்கன்னா உள்ளே வந்து மஞ்சள் கலரில் கிண்ணி பழம் பார்த்துருப்பீங்கள்ல, அதுதான் இது. அடுத்து வாங்க வேறு செடி பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் இருக்குது. இதுவும் நல்லா ஈல்டிங் ஸ்டேஜாக இருக்குது. காய் வச்சுருக்கு பாருங்கள், இந்த பூ வச்சுருக்கு பாருங்கள். இது கொத்தரங்காய். செடி பீன்ஸ் கொடியாக தான் ஓடும். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊட்டி கொடைக்கானலில் அந்த மலைப்பகுதியில் தான் பெரும்பாலும் வந்து பீன்ஸ் விளையும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணுக்கு சூட்டபுள் தான். இது இப்போ பூ வச்சுருக்கு பாருங்கள். இது செடியிலே தான் வைக்கும். சேம் பீன்ஸ் தான் இதுவும். ஆனால் இது செடியாக இருக்கும், அது கொடியாக ஓடும். அதுக்கு ரெண்டுக்கும் என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் வித்தியாசம். ஆனால் சுவை வந்து பார்த்திங்கன்னா ஒரே சுவை தான் இருக்கும். இது வந்து செடி பீன்ஸ். இது இதோ பூ வச்சுருக்கு பாருங்கள். அவரை குடும்பம் தான் இதுவும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இது என்ன வச்சு இப்போ என்ன ஒரு மாதம் ஆகுது. அடுத்த மாதம்லாம் வந்து நம்ம காய்கறி வைக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். இது வெண்டைக்காய் தான் பாருங்கள், காய் வைக்கிற ஸ்டேஜ் தான். கிட்டத்தட்ட நிறைய எல்லா இந்த வரப்புள்ள தான் இருந்தது. ஹைப்ரிட் தான் பாருங்கள், இவ்வளோ ஹைட்டு தான். இதுக்குள்ளேயே காய் வைக்க ஆரம்பிச்சிடும். இதோ காய் இதை வச்சுருக்கு பாருங்கள். இந்த முனைப்பகுதியெலாம் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கல உடச்சி பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து பிஞ்சு, இது பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் அப்படியே டேரெக்டாகவே நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் வந்து டேஸ்ட் வந்து பொரியலுக்கு இது சூப்பராக இருக்கும். இந்த ரகலாம் ரொம்ப முத்தனத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். பிஞ்சுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ பயன்படாது இது. இதெல்லாம் வந்து விதைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து விதை இருக்கும். விதையை எடுத்து நம்ம அடுத்த இது நடவுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த புளிச்சக்கீரை இருக்குது பாருங்கள், புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். இதுவும் வந்து நாங்கள் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் எதுவுமே வந்து காசு கொடுத்து வெளியில் மேக்ஸிமம் வாங்கிக்க மாட்டோம். நமக்கு எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் சொந்தமாக எங்கள் கையில் எல்லாத்தையும் விளைய வச்சுக்கிறோம். அது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம பயன்படுத்தக்குள்ளே அந்த சுவையும் வந்து நல்லாயிருக்கும். 2 நாளுக்கு ஒரு தடவை பறிச்சாலே போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட. அப்படியே பச்சை ஸ்வீட் கார்ன் இது மக்காசோளத்துலேயே வந்து இனிப்பு மக்காசோளம்னு சொல்லலாம் இதை. அதுதான் இது. இது கிட்டத்தட்ட எல்லாமே வர ஃபுல்லாக தான் வச்சுருந்தேன். களை எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இது குட்டியாக இருக்குள்ள இது ஒரு பில்லுன்னு நினச்சி எல்லாத்தையும் வெட்டி போட்டாங்க போல். கிட்டத்தட்ட நான் வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50க்கு மேலே வச்சேன். ஆனால் இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு 10 தான் இருக்கும். இந்த பாருங்கள், 1 2 இந்த வர ஃபுல்லாகவே அதுதான் அந்த கடைசி வரைக்கும் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் நகரவாசிகள்லாம் சென்னையிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நானும் சென்னையிலேருந்து தான் இப்போ ஊருக்கு வந்திருக்கிறேன். சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மார்க்கெட்டு வர பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம். அதுவும் இல்லாமல் அது வந்து பதப்படுத்துக்காக நிறைய பூச்சி மருந்துகள்லாம் இவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. நான் நம்ம கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை, நேச்சுரலாகவே எல்லாமே விளைய வச்சுருக்கேன். ஆர்கானிக்காக விளையுது எல்லாமே. எதுவுமே பூச்சிக்கொல்லிங்க எதுவுமே பயன்படுத்துறதில்ல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து ரொம்ப அதிகம். நான் வந்து எந்த வந்துமே இதுக்கு வந்து வந்து ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன் அந்த விதையெல்லாம்.
எதுவுமே வந்து ரசாயனம் எதுவுமே கலக்காத வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து கிர்னி பழம் தான். இதை பூ எடுத்துருக்கு பாருங்கள், இதெல்லாம் கிர்னி பழம் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா ரேஞ்சு கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன். ஒரு 10 விதையில் வந்து பார்த்திங்கன்னா 5 விதை மேக்ஸிமம் சாத்தியமாகிடும். இது வெண்டைக்காய். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கரில் நிலம் இருக்குது. 3 ஏக்கரில் வந்து அந்த பாதத்தோட்டத்தில் பின்னாடி இருக்குது பாருங்கள், அதுக்கப்புறம் இப்போ இது வேர்க்கடலை வச்சுருக்கோம். அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நெல் நட்டு இருக்கோம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஊடு பயிரை வந்து இப்போ இது வந்து வேர்க்கடலை தான் நட்டு இருக்கோம். ஊடு பயிரை வந்து இது நடுவில் வந்து இதை நட்டு இருக்கோம். வேர்க்கடலை வந்து நாங்கள் வந்து ஒரு 4 மாதத்து பயிர் இது. இதை ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்குள்ளே இதுவும் ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். இது முடிஞ்சதுக்கப்புறமா இது ஈல்டிங் இருக்கும். ஏன்னா இது வேர்க்கடலை பிடுங்கினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் உழுது வேறு பயிருக்கு வந்து மாறுவோம். அது வரைக்கும் இது ஈல்டிங் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும்.